பக்தர்களின் வேண்டுகோளுக்கு ஏற்ப சிரிப்பு, கோபம் என மாறுபட்ட முக பாவனங்களை காட்டும் பெருமாள் கோவில் எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் நாகமலையில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாளாக அருள் பாலிக்கிறார். இவர் தாயார் ஸ்ரீதேவி, பூதேவி ஆகியோருடன் அழகுற காட்சி தருவது மிக சிறப்பாகும். ராமாயண காலத்தில் இலங்கையில் இருந்து வான்வழியாக ராமர், சீதை மற்றும் விபீஷணன் ஆகியோர் அயோத்திக்கு செல்லும் போது அவர்கள் சென்ற ரதத்தின் நிழல் விழுந்த இடங்களில் ஒன்றுதான் ஸ்ரீனிவாச பெருமாள் குடிகொண்டுள்ள இடமாகும். இதன் மகிமையை உணர்ந்த கிருஷ்ணதேவராயர் 16ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்த கோவிலை கட்ட ஆரம்பித்தார். பூஜையின் போது மூலவர் பெருமாளின் திருமுகத்தில் வியர்ப்பதை காணலாம். மேலும் பெருமாள் இங்கு தரிசிக்கும் பக்தர்களின் வேண்டுகோளுக்கு ஏற்ப சிரிப்பு, கோபம் என மாறுபட்ட முக பாவனங்களை காட்டுகிறார். தமது வேண்டுதல்கள் நியாயமானதாக இல்லை என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். மூலிகை கற்களை கொண்டு திருப்பதியில் பெருமாள் காட்சி தரும் அதே திருக்கோலத்திலேயே இங்கும் பெருமாள் காட்சியளிப்பது கண்கொள்ளா காட்சி. மேலும் திருப்பதி மலை வாழும் ஏழுமலையான் தமது சயன நேரத்தில் இங்கு வந்து உறங்கி ஓய்வெடுத்து செல்கிறார்.